காலையிலேயே கிளம்பிடணும் ஏன் பாப்பா, கொஞ்சம் கூட லேட் ஆகக்கூடாது. சீக்கிரமாக போகலாம். ம், ஆமாவா? ஆமாவா? ம், அப்படியா தங்கம்மா? தங்கப்பட்டு தங்கக்கிளி பட்டுக்கிளி பட்டுக்கிளி. ஆ, ஓ ஓ. எந்த பக்கமா போகலாம்? இந்த பக்கமா இந்த பக்கமா? நட. இன்னமும் முடிவு பண்ணலையே. நட. எந்த பக்கம் போகலாம்? சீக்கிரம் முடிவெடு. முடிவெடு பாப்பா. நட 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 நட. போ, முடிவு எடுத்தாச்சு. இந்த பக்கம்தான்.
அப்பாடா, வாக்கிங் எப்படியோ போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கேட்டுக்கிட்ட நின்று ஒரு பார்வை பார்க்குறது, என்னடா உள்ளே வந்தாச்சு, இனிமேல் வந்து நாளை காலையில் தான் கேட்டையே ஓப்பன் பண்ணி விடுவாங்க, அப்போ தான் நம்ம வெளியே போக முடியும் அப்படின்ற மாதிரியே நின்று ஒரு பார்வை பார்த்துட்டு சரி போவோம், என்ன பண்ணுறது. இனி அடுத்து வாக்கிங் போயிட்டு வந்த உடனே நேராக போய் நம்ம கை காலெல்லாம் கழுவணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்ப்போன்ற மாதிரியே தாங்க. போயிட்டு வந்த உடனே எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. வந்துட்டு அந்த அங்கே பக்கெட்டு அந்த இடத்துல தண்ணி இருக்கிற பைப்புக்கிட்ட போய் நிற்பாங்க. அங்கேயே கயிறு நம்ம பெல்ட் எடுத்து விடோடனே அங்கே போய் நின்றுப்பாங்க. நின்றுட்டு அந்த கால் முகம் எல்லாமே நல்லா கழுவி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் அவங்க உள்ளவே வருவாங்க. எப்படி கழுவிட்டுருக்காங்க பாருங்கள். கழுவிக்காங்க, எதுவுமே இது பண்ண மாட்டாங்க, கழுவ மாட்டேன் வேண்டான்ற மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க பிங்கி. அதை கழுவிட்டு அவங்க அப்பா எப்போவுமே அதெல்லாம் கழுவி விடுவாங்க. வாய் முகம் ஏன்னா ரொம்ப ஸ்மெல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மூக்கை வந்து தரையில் வச்சு அமுத்தி அமுத்தி பார்ப்பாங்க. அந்த மண்ணெல்லாம் ஒட்டிக்கும். அந்த மண்ணை எல்லாமே கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க அப்போவும் நேராக உள்ளே வரமாட்டாங்க. காலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நின்று அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போவும் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. கொஞ்ச நேரம் போய் நின்று பார்த்துட்டு உடனே வந்து மேலே தான் போவாங்க. மாடிக்கு போய் அந்த ஸ்டெப் மேலே போய் அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து டவல் கொண்டு போய் காலெல்லாம் தொடச்சி விடுவாங்க. அப்புறமா தான் வருவாங்க.